டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் பாராளுமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலை ஒட்டி நம்ம சேனலில் ஒரு சீரீஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். என்னன்னா, நம்ம திரு சீமான் அவர்களோடு ஒப்பிட்டு மற்ற தலைவர்களையும், அதாவது உதாரணமாக சொல்லணும்னா சீமான் vs அண்ணாமலை, Seeman vs உதயநிதி ஸ்டாலின், Seema vs Edappadi Palaniswami, இந்த மாதிரியான டைட்டில்களில் வீடியோஸ் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு எடுத்திருக்கேன். ஏன் வந்து சீமான் வெர்சஸ் அதர் லீடர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, சீமான் அவர்கள் தற்போது இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்புரிய ஒரு தலைவராக வந்து இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போது இணையதளங்கள்லையும் மிகப்பெரிய அளவில், என்ன சொல்கிறது, இணையதளங்களில் மிகப்பெரிய அளவில் அவங்க வந்து செயல்பாடோடு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தற்சமயத்துக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க சீமான் அவர்கள் முழுமையாக தனிச்சு நிற்கிறாரு அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயந்தான். அது தெரிந்த ஒரு விஷயந்தான். அதனால் அவரோடு எல்லாரையும் வந்து ஒப்பிட்டு வந்து பேச ஒப்பிட்டு வீடியோ பண்ணி முக்கியமாக பெஸ்ட்டு பெஸ்ட்டு லீடர் அப்படிங்கிறத காட்டிலும் தற்காலத்தில் இந்த சமயத்துக்கு இப்போ உள்ள சூழ்நிலைக்கு யார் வந்து வலிமையான ஒரு தலைவராக வந்து இருக்கிறாங்க, யார் வந்து சிறந்த ஒரு தலைவராக வந்து இருக்கிறாங்க, அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் தலைவர் அப்படிங்கிறத வந்து நம்ம செயல்பாடு மூலமாக தான் வந்து பார்க்க முடியும். ஸோ தற்சமயத்துக்கு இந்த ஒரு சீரீஸ் வந்து பண்ணலாம் அப்படின்றத வந்து முடிவெடுத்திருக்கிறேன். ஸோ இதனோடக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து முழுமையாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். நாளையிலேருந்து இந்த சீரீஸை வந்து ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சீமான் அவர்களோடு யாரை ஒப்பிட்டு வீடியோ பண்ணலாம், அதாவது யாரை வந்து வெஸ் வெஸ் போட்டு பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சொல்லுங்கள். திரு அண்ணாமலை, திரு எடப்பாடி பழனிசாமி, திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இது மாதிரி நிறைய தலைவர்கள் வந்து இருக்கிறாங்க. ஸோ எல்லாரையுமே வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதிகமான பேர் யார் சொல்கிறீங்களோ அவங்கள வந்து வீடியோ பண்ணுவோம். நெக்ஸ்ட் ஒரு செமையான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன் A R M Muthu.